ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்புங்க ரீசெண்டாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கான பதவி typist, office assistant, steno typist, அதுக்கப்புறம் இளநிலை அமினா, முதுநிலை அமினா, ப்ராசஸ் எழுத்தர், காவலர். ஸோ இவங்களுக்கான ரெக்ரூட்மெண்ட் தாங்க இப்போ எடுக்க போகிறாங்க. அதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. எக்ஸாம் பற்றின விஷயம்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் போஸ்ட்டில் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அவங்க அதை வச்சு அவங்க செலக்ட் பண்ணி உங்களை எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ என்ன டீட்டெயில் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்க்கலாம். வேலைவாய்ப்பு அறிவிப்பு, சிறு வழக்குகள் நீதிமன்றம் சென்னை. ஸோ எங்கே எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த சிறு வழக்குகள் நீதிமன்றம் சென்னையில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ சென்னை சிறு வழக்குகள் நீதிமன்றத்தில் உள்ள காலியிடம் மற்றும் உத்தேச காலியிட பதவிகளுக்கு பணி நியமனம் செய்யும் பொருட்டு தகுதி தேர்வு நடைபெற உள்ளது. ஓகேங்களா? ஸோ கீழ்கண்ட பதவிகளுக்கு தகுதி உடையவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. விண்ணப்பங்கள் கீழே குறிப்பிடப்பட்ட உரிய படிவத்தில் பூர்த்தி செய்யப்பட்டு அத்துடன் உரிய சான்றிதழ்களின் ஜெராக்ஸ் நகல்கள் சுய சான்றொப்பமிட்டு தபால் மூலம் அனுப்பும்படி கோரப்படுகிறது. ஸோ இந்த சென்னை சிறு வழக்குகள் நீதிமன்றத்தில் வந்து காலி பணியிடங்கள் விடுதுங்க இருக்குங்க. ஸோ அதுக்காக இப்போ வந்து ரெக்ரூட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து போஸ்ட்டில் வந்து என்ன பண்ணுங்கள், உங்களுடைய சிக்னேச்சர் போட்டு உங்களுடைய அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி எல்லாத்தையுமே சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வச்சு குறிப்பிட்ட அட்ரஸுக்கு நீங்கள் அனுப்பிச்சா மட்டும் போதும். ஓகேங்களா? ஸோ என்ன ஃபஸ்ட்டு பதவியின் பெயர் வந்து சுருக்கெழுத்து தட்டச்சர் நிலை 3. ஸோ இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். சுருக்கெழுத்து தட்டச்சர் பதவி முழுவதும் தற்காலிகமானது. இந்த பதவிகளுக்கு தமிழ்நாடு தேர்வாணையத்தின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் நபர்கள் பணியமர்த்தப்பட்டால் எந்த நேரத்திலும் தற்காலிக சுருக்கெழுத்து தட்டச்சர்கள் பதவி விலகப்படுவார்கள். ஸோ சுருக்கெழுத்து தட்டச்சர் நிலை 3 இந்த பதவி வந்து டெம்பரவரி போஸ்டிங் தாங்க. ஸோ அதனால் டிஎன்பிஎஸ்சி தரப்பாக நடத்தக்கூடிய எக்ஸாமில் செலக்ட் ஆகி வர கேண்டிடேட்ஸ் யாருனா வந்துட்டாங்கன்னா இந்த பதவி உங்களுக்கு நிரந்தரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதவிக்கு சம்பளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 20,600லேருந்து 65,500. கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி குறைந்தபட்சம். ஓகேங்களா? ஸோ தொழில்நுட்ப தகுதி வந்து ஆஸ் யூஷுவல் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது அரசு தொழில்நுட்ப தட்டச்சு மற்றும் சுருக்கெழுத்து தேர்வு இரண்டிலும் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் முதுநிலை, இல்லைனா தமிழில் முதுநிலை மற்றும் ஆங்கிலத்தில் இளநிலை, அதுவும் இல்லைனா ஆங்கிலத்தில் முதுநிலை மற்றும் தமிழில் இளநிலை. ஸோ எத்தனை வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 வேகன்சிஸ் ஓவராலாக இருக்குங்க இந்த சுருக்கெழுத்து தட்டச்சர் நிலை 3க்கு. ஸோ செகண்ட் போஸ்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்டச்சர். ஸோ தட்டச்சருக்கும் அதே மாதிரி தான் டெம்பரரி தான். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் நடத்துகிற கேண்டிடேட்ஸ் உள்ளே வந்துட்டாங்கன்னா இந்த போஸ்டிங் கிடையாது. ஸோ சம்பள ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 19,500 to 62,000. கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு குறைந்தபட்ச தகுதி.
தொழில்நுட்ப தகுதி அரசு தொழில்நுட்ப தட்டச்சு தேர்வில் கீழ்கண்டவாறு தேர்ச்சி: தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் முதுநிலை, தமிழில் முதுநிலை மற்றும் ஆங்கிலத்தில் இளநிலை, ஆங்கிலத்தில் முதுநிலை மற்றும் தமிழில் இளநிலை. மொத்தம் காலி பணியிடங்கள் 9 வேக்கன்சிஸுங்க மொத்தமாக. அடுத்து இளநிலை உதவியாளர். ஸோ இளநிலை உதவியாளரும் அதே மாதிரி தான், டெம்பரரி தான், பர்மனெண்ட் கிடையாது. ரெஸ்பெக்டட் கேண்டிடேட்ஸ் எக்ஸாம் எழுதி அவங்க வந்து பணிக்கு வந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த வேலை கிடையாது. சம்பள ஏற்ற முறை 19,500 to 62,000. கல்வி தகுதி குறைந்தபட்சம் 10th standard. காலி பணியிடங்கள் 6 இருக்குங்க மொத்தம். நெக்ஸ்ட்டு வந்து முதுநிலை அமீனா. இதுக்கு வந்து சேலரி ரேஞ்ச் 19,500 to 62,000. கல்வி தகுதி வந்து 10th minimum qualification. 4 vacancies இருக்குங்க மொத்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இளநிலை அமீனா, சேலரி ரேஞ்ச் 19,000 to 60,300. So கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th standard தான் மினிமம் குவாலிஃபிகேஷன். காலி பணியிடங்கள் 6 இருக்குது. அடுத்தது ப்ராசஸ் எழுத்தர். இது salary range 16,600 to 52,400. Minimum 10th standard qualification. 3 vacancies இருக்குங்க மொத்தம். அடுத்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அலுவலக உதவியாளர் 15,700 to 50,000ங்க இதுக்கு சேலரி ரேஞ்ச். கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தீங்க அப்படின்னாலே போதும். ஸோ காலி பணியிடங்கள் 38 இருக்குங்க ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு. ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து காவலர். ஸோ காவலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 15,700 to 50,000 pay. Vacancies எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சிஸ் இருக்குது. ஸோ ஏஜ் லிமிட் பார்க்கலாம். ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஆதி திராவிடர், ஆதி திராவிடர் அருந்ததியர், பழங்குடி வகுப்பினர் மற்றும் அனைத்து வகுப்புகளையும் சார்ந்த ஆதரவற்ற விதவைகள் அவங்களுக்கும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 35 வயசுக்குள்ளே அதிகபட்சமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீம், இவங்களுக்கு 32க்குள்ளே இருக்கணும், அதிகபட்ச வயது 32. ரிமைனிங் இருக்கிற அதர் கேட்டகரி எல்லாருக்குமே 30. ஸோ மினிமம் 18 கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதுதாங்க முக்கியம், விண்ணப்பிக்க கடைசி நாள். ஸோ விண்ணப்பங்கள் ஒரு பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் உரிய இடத்தில் ஒட்டப்பட்டு சுய சான்றொப்பத்துடன் தற்போது பணிபுரியும் விவரங்களுடன் ஏதும் இருப்பின், இப்போ நீங்கள் எதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் இருக்கணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் இருக்கிற இடத்துல நீங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டி சைன் போட்டு உங்களுடைய ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் எதனா இருந்ததுன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸை போடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய எல்லா கல்வி சான்றிதழ்களும், ஜாதி சான்றிதழ்களும் மற்றும் முன்னுரிமைக்கான சான்றிதழ்கள், அதுக்கப்புறம் ஊனமுற்றோர், ஆதரவற்ற விதவை மற்றும் கலப்பு திருமணம், அதுக்கப்புறம் வேறு எதனா சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருந்தது அப்படின்னா அதனுடைய நகல்கள் எல்லாத்தையுமே ஜெராக்ஸ் காப்பி எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்து கீழ்காணும் முகவரிக்கு ஒப்புதல் அட்டையுடன் கூடிய பதிவு தபாலில் 8/3/2019 தேதி மாலை 5:45 மணிக்குள் கிடைக்குமாறு அனுப்ப வேண்டும். ஸோ 8/3/2019 ஈவினிங் 5:45க்குள்ளே நீங்கள் வந்து இந்த எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து போஸ்ட் மூலிமா அனுப்பிச்சிடணும். ஓகேங்களா? காலதாமதமாக வரும் விண்ணப்பங்கள் எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த டேட் அந்த டைமுக்குள்ளே வந்துடணும். மேற்கண்ட நியமனத்திற்கு தகுதியான நபர்களை தேர்வு செய்யவோ நேர்காணலை ஒத்திவைக்கவோ நியமன அறிக்கையை எவ்வித முன்னறிவிப்பும் இன்றி ரத்து செய்யவோ கூட சென்னை சிறு வழக்குகள் நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களுக்கு முழு அதிகாரம் உள்ளது. ஸோ இந்த சென்னை சிறு வழக்குகள் நீதிமன்ற தலைமை நீதிபதி அவருக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்குங்க. இந்த நேர்முக தேர்வு எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணவோ இல்லை என்ன பண்ணவோ அந்த at any stage at any cost என்ன பண்ணவோ அவருக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. இத்துடன் தெரிவிக்கப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரையை தவறாது படித்து பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சொல்லப்பட்டுள்ள அறிவுரைகளை பின்பற்றாமல் இருக்கும் பட்சத்தில் பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும், உள்ளாக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 8/3/2019க்குள்ளே சென்ட் பண்ணிடுங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள்னு கொடுத்துருக்காங்கங்க. ஸோ இதை நீங்கள் கிளியராக படிங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய படிவத்தில் வந்து எல்லாத்தையுமே வந்து ஃபில் பண்ணி நீங்கள் தபால் மூலியமாக மட்டும்தான் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பாயிண்ட் வந்து ஒரு தபால் உரையில் ஒரு விண்ணப்பதாரரால் ஒரு விண்ணப்பம் மட்டுமே அனுப்பப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நிறையாலாம் நீங்கள் அனுப்பக்கூடாது. அண்ட் என்ன போஸ்டிங்க்கு அனுப்புகிறீங்களோ அதை வந்து டாப்பில் வந்து அந்த போஸ்ட் இந்த டாப்பில் வந்து மென்ஷன் பண்ணிவிடுங்க, இந்த போஸ்ட்டுக்கு தான் நான் அனுப்புகிறேன் அப்படின்ட்டு. மூணாவது பாயிண்ட் வந்து 25 ரூபாய்க்கான அந்த ஸ்டாம்ப் போட்டு நீங்கள் அனுப்பணும். ஓகேங்களா? இல்லைனா வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலாவது பாயிண்ட் வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் வந்து விண்ணப்பத்தில் எங்கே ஒட்டணுமோ அதை ஒட்டிட்டு செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் செல்ஃப் அட்டஸ்டேஷன்னா உங்களுடைய சைன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் எல்லா டாக்குமெண்ட்ஸுடைய ஜெராக்ஸ் காப்பியில் உங்களுடைய செல்ஃப் அட்டஸ்டேஷன் சைன் பண்ணி நீங்கள் அந்த போஸ்ட்டில் வச்சு அனுப்பணும். அண்ட் முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட்டு விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரரால் குறிப்பிடப்பட்டிருக்கும் தகவல்கள் எவையேனும் தவறானவை என தெரிய வரும் பட்சத்தில் அவ்விண்ணப்பதாரரின் விண்ணப்பம் எவ்வித முன்னறிவிப்புமின்றி நிராகரிக்கப்படும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் முன்னுரிமை கோரும் நேர்வுகளில் முன்னுரிமைக்கான உரிய சான்றிதழ்களை வந்து நீங்கள் சப்மிட் பண்ண வேணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பத்துடன் தங்களது இருப்பிடச் சான்றாக ஓட்டுநர் உரிமம், நிரந்தர கணக்கு எண் அட்டை, வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்கம், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை இதை வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ எல்லா தகவல் பரிமாற்றங்களுக்கும் தேர்வு நேர்காணலுக்கான அழைப்பு விண்ணப்பம் ஏற்கப்பட்டது அல்லது மறுக்கப்பட்டது ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் www.district.ecourt.government.in/Chennai என்ற இணையதள வலைதளத்தில் தகவல்கள் வெளியிடப்படும். இதில் தான் எல்லா டீட்டெயில்ஸுமே வரும். ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து தேர்வு நேர்காணலுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இந்த வீடியோவில் சொன்னது வந்து நோ எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருந்தேன்ல. ஸோ எக்ஸாம் மோஸ்ட்லி கண்டக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். பட் இவங்க ஆனால் கொடுத்துருக்கிறது தேர்வு அல்லது நேர்காணல் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. பட் மோஸ்ட்லி நேர்காணலாக தாங்க இருக்கும், தேர்வு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ரெடியாக இருந்துக்குங்க அதுக்கு. அண்ட் இதுதாங்க அட்ரஸ்ஸு. விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி: தலைமை நீதிபதி, சிறு வழக்குகள் நீதிமன்றம், உயர் நீதிமன்ற வளாகம், சென்னை 104. ஓகேங்களா? ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம், விண்ணப்ப படிவம் எப்படி இருக்கும்னா இப்படி தாங்க இருக்கும். உங்களுடைய பேர், அதுக்கப்புறம் தந்தை கணவர் பெயர், பிறந்த தேதி, கல்வி தகுதி, சாதி, மதம், சிறப்பு தகுதிகள் ஏதேனும் இருப்பின். ரைட் சைடில் உங்களுடைய ஃபோட்டோ ஓட்டுறதுக்கான பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அதில் ஒட்டிக்கோங்க, சைன் போட்டுடுங்க. அண்ட் எல்லா சர்டிஃபிகேட்டையும் சப்மிட் பண்ணுங்கள். வீட்டு முகவரி, தற்போதைய முகவரி, நிரந்தர முகவரி, அரசு பணியில் முன் அனுபவம், திருமணமானவரா இல்லையா அப்படின்னு போட்டுடணும். கணவர் மனைவி வேலையில் உள்ளவராக இருந்தால் அதன் விவரம், உம்மீது காவல்துறையில் வழக்கு ஏதும் நிலுவையில் இருந்தால் அதனுடைய விவரம், அதுக்கப்புறம் முன்னுரிமைக்கான சான்றிதழ்கள், அப்புறம் தமிழ் வழி கல்வியில் பயின்றிருந்தால் அதற்குரிய சான்றிதழ்கள், இது எல்லாத்தையுமே வந்து மென்ஷன் பண்ணி சைன் பண்ணி என்னென்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து இந்த போஸ்ட்டில் வச்சு சைன் பண்ணி ஒரு ஒரு சர்டிஃபிகேட்லேயும் ஃபோட்டோ ஒட்டி ஃபோட்டோ மேலே சைன் பண்ணி எல்லாமே பண்ணி ப்ராப்பராக அனுப்புங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான ரெஸ்பான்ஸ் எல்லாமே அந்த ரெஸ்பெக்டட் வெப்சைட்டில் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. நோ எக்ஸாம் அப்படிங்கிறது தான் மோஸ்ட்லி இந்த மாதிரியான இதுக்கு இருக்கும். ஏன்னா இது வந்து அந்த ஜட்ஜே வந்து ரெக்கமெண்ட் பண்ணி எடுக்கிறது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால எக்ஸாம்ஸ் மோஸ்ட்லி இதுக்கு தனியாக கண்டக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ரொம்ப இதுவாலாம் இருக்காது. மோஸ்ட்லி நேர்காணல் மட்டும்தாங்க இருக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக குறிப்பிட்ட டேட்டுக்குள்ளே நீங்கள் அனுப்பிச்சிடுங்க. ஓகேங்களா? அண்ட் டெம்பரரி தானே அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்ஸ் உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா அதுவே போதும். அண்ட் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. டெம்பரரின்றதை பற்றி உள்ளே போகிறோமா இல்லையாங்கிறத மட்டும் பற்றி நீங்கள் கவலைப்படுங்க. ஓகேங்களா? ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். So thank you so much.